மத்திய கிழக்கில் தினமும் ஏற்படும் மாற்றங்கள் உலகத்தையே பாதிக்கக்கூடிய அளவில் இருக்கும். புலனாய்வு, அரசியல், பாதுகாப்பு, மனிதாபிமான நிலைகள் போன்ற துறைகளில் மாறும் சூழ்நிலைகள் எப்போதும் கவனிக்க வேண்டியவை. கடந்த 24 மணி நேரத்தில் அல் ஜசீரா அரபு மூலம் வெளியான செய்திகளை உங்களுக்காக தொகுத்து வழங்குகின்றோம். வாருங்கள், ஒரு பார்வையிடுவோம். கத்தாரில் நடைபெற்ற அல் ஜசீரா ஆண்டு மாநாடு, வழுக்கும் மாற்றங்கள், விரியும் விவாதங்கள். 2025 ஜூலை மாதம் 21 மற்றும் 22ஆம் திகதிகளில் கத்தார் தலைநகர் தோஹாவில் நடைபெற்ற அல் ஜசீரா ஆய்வு மையத்தின் 16வது ஆண்டு மாநாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருந்தது. இம்மாநாட்டில் 20க்கும் மேற்பட்ட நிபுணர்கள், ஆய்வாளர்கள் மற்றும் பிரபல அரசியல் விமர்சகர்கள் பங்கேற்றார்கள். விவாதிக்கப்பட்ட தலைப்புகளாக இஸ்ரேல் காசா போர், ஹமாஸ் இயக்கத்திற்கும் பலஸ்தீன மக்களுக்கும் இடையிலான பின்னடைவுகள், சிரியாவில் பஷார் அல் அசாத் ஆட்சி தொடரும் சூழ்நிலை, சவுதி அரேபியாவின் மாற்றுமுக போக்குகள், ஈரானின் நவீன இடர்பாடுகள் மற்றும் செல்வாக்கு, துருக்கியின் புதிய பாதுகாப்பு கொள்கைகள், யமன் ஹூத்தி இயக்கத்தின் நிலை. அறிக்கைகளாக மத்திய கிழக்கு என்பது புதிய சக்திகளுக்கு இடம்தான், ஆனால் அது சமநிலை கொண்ட சமாதானம் நோக்கிய பயணம் இல்லையெனில் மீள மோதல் தவிர்க்க இயலாதது என கூறியுள்ளனர் பலர். காசா போர் முடிந்த பின்னரும் முடியாத அவலங்களாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு காசா பகுதியில் உள்ள கட்டிடங்கள், வீடுகள், மருத்துவமனைகள் அனைத்தும் மண்ணுக்கு மங்கிவிட்டன. மனிதாபிமான நெருக்கடி நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டிருக்கின்றது. தற்போதைய நிலையாக சுமார் 3 லட்சம் மக்கள் வீடிழந்துள்ளார்கள். மின்சாரம் தினமும் 3 முதல் 4 மணி நேரம் மட்டுமே கிடைக்கின்றது. மருத்துவ வசதி கிடைக்காத நிலையில் பல குழந்தைகள் உயிரிழக்கின்றார்கள். சீரான குடிநீர் இல்லாததால் தொற்று நோய்கள் அதிகரிக்கின்றன. அரசியல் அமைப்பின் பின் விளைவுகளாக ஹமாஸ் இயக்கம் மீண்டும் எழுவதற்கான சாத்தியம், பலஸ்தீனத்தில் உள்ள முரண்பாடுகள் தீவிரமடைதல், இஸ்ரேலின் இராணுவத்தை மீண்டும் செயற்படுத்தும் அச்சம். உலக நாடுகளின் பதில்களாக ஐக்கிய அரபு அமீரகம், துருக்கி, மலேசியா ஆகியவை மீளமைப்புக்கு நிதி வழங்க தயாராகவே உள்ளன. ஐநா பொதுச் செயலாளர் காசாவை மனிதநேய சோதனை களம் என விவரித்துள்ளார். சிரியா பஷார் அல் அசாத் ஆட்சி தொடரும் அவசரம், எதிர்காலம் என்ன? சுமார் 13 ஆண்டுகளாக சிரியாவில் நடந்து வரும் உள்நாட்டு போர் நாடு முழுவதையும் பாதித்துள்ளது. தற்போது பஷார் அல் அசாத் ஆட்சி தொடர்ந்து செய்யும் நிலையில் பலரும் எதிர்க்கின்றார்கள். முக்கிய பிரச்சினைகளாக அரசியல் ஒழுக்கமின்மை, அரசாங்க ஒடுக்குமுறை, ஊடக சுதந்திரம் முற்றிலும் இல்லாத நிலை, பொருளாதார வீழ்ச்சி, உணவு மற்றும் பெட்ரோல் பற்றாக்குறை, மக்கள் வெளியேறி புலம்பெயர்கின்ற நிலை தொடர்கின்றது.
மறைத்து வைக்கும் உண்மைகளாக சிரியாவின் வடக்கு பகுதி தற்போது அமெரிக்கா மற்றும் துருக்கியின் பாதுகாப்பு மண்டலமாக உள்ளது. ரஷ்யா, ஈரான் ஆகியவை அசாத் ஆட்சிக்கு ஆதரவளிக்கின்றன. விமர்சனங்களாக மீள் நிர்ணயமின்றி சிரியா மீளப்பெற இயலாது, மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டார்கள் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். மத்திய கிழக்கில் உள்ள இத்தனை நாடுகளும் ஏதேனும் ஒரு காரணத்தால் தாக்குதலுக்குள்ளாகி வருகின்றன. இதனால் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் மிகுந்த துன்பத்தை அனுபவிக்கின்றார்கள். வெறும் ஆயுதங்களால் அல்ல, முடிவில்லாத அரசியல் நாசத்தாலும் மக்கள் துன்பப்படுகின்றார்கள். அமைதி என்பது ஆளும் அதிகாரத்திற்கு மட்டுமல்ல, வாழும் மக்களுக்கும் உரியது. இனி என்ன செய்ய வேண்டும்? உலக நாடுகள் மதிப்பீடு செய்ய வேண்டிய ஒன்று. மனித நேயம் அரசியலை விட உயர்ந்ததல்லவா? இதுதான் கடந்த 24 மணி நேரத்தின் மத்திய கிழக்கில் நடந்த முக்கியமான செய்திகள். இந்த தகவல்கள் உங்கள் மனதில் ஏதேனும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும் மறந்து விடாதீர்கள். நாளை புதிய செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.